Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பசங்க ஸ்கூல்லலாம் போயிட்டு வந்தால் சாயங்கால நேரத்தில் பிள்ளைகளுக்கு ஏதாவது நம்ம வீட்டில் வந்து செஞ்சு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம பண்ண போகிறோம். என்னென்னா உளுந்து கஞ்சி. அதுக்கு வந்து நீங்கள் பவுட்ரு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் போட்டு பிள்ளைங்க வர்றப்ப கலக்கி நீங்கள் வந்து அவங்களுக்கு காய்ச்சி கொடுக்குற மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கானது தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இதை ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். அப்பப்போ ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் உங்கள் குழந்தைங்க எவ்வளோ குடிப்பாங்க அப்படின்னு பார்த்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் போட்டு நீங்கள் கலந்து வெல்லம் பாகு கலந்து நீங்கள் வந்து போட்டு கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம். நான் வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நம்மக்கிட்ட எந்த உளுந்து இருக்கோ அந்த உளுந்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு வறுத்து எடுக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா கழுவியாச்சு. கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிடணும். ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வச்சிங்கன்னா தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வறுத்துக்கலாம். நல்லா அந்த கலர் மாதிரி வர்றப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு 10 போல் ஏலக்காய் சேர்த்துட்டு இந்த மாதிரி சின்ன துண்டு இஞ்சியை உடச்சி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இது எல்லாம் ஒன்றா இன்னும் மறுபடியும் வறுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி உளுந்து நல்ல கலர் மாதிரி வந்துருச்சு. ஏலக்காய் சுக்கு எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா ஆறிடுச்சு. நீங்கள் சுக்கை வந்து இன்னும் சின்னதாக உடச்சி போட்டதுனா கூட உடச்சி போட்டுக்கோங்க. அரைச்ச மாவை ஒரு ஜல்லடையில் போட்டு ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சுட்டு ஆற வச்சு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும். சுக்கு ஏலக்காய் இந்த மாதிரி இதோட திப்பியெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் இந்த மாதிரி தனியாக ஜலிச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம வந்து காய்ச்சறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவு வந்து ரெடி. அப்படியே ஸ்டோர் பண்ணக்கூடாது. கொஞ்சம் பார்த்திங்கன்னா ஆற வச்சுட்டு கொஞ்சம் சில்லுன்னு மாவு ஆனதுக்கப்புறமா நம்ம பாட்டிலில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். அதே கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சு நல்லா தண்ணி சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 செம்பு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் கணக்கில் நான் 5 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். அப்படியே நம்ம கலந்தோம் அப்படியே போட்டோன்னா கட்டி கட்டியாக நின்றுக்கும் இல்லையா, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கலந்துட்டு சேர்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த கட்டி பிடிக்காது. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுமே நம்ம கலந்து வச்சுருக்க மாவை இதில் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலக்கலாம்.
ஒரு 10 நிமிஷம் கிட்ட நல்லா அந்த மாதிரி கலரி விட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி சேர்ந்துருச்சு. இனிமே நல்லா கொதிச்சு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும். இந்த டைமில் நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு உப்பு, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த வெல்லத்தோட டேஸ்ட் வந்து நமக்கு நல்லா தூக்கலாக இருக்கும். இப்போ வெல்லத்தை சேர்த்துடலாம். பாகுனா கம்பி பாகு அந்த மாதிரியெல்லாம் இல்லை, சும்மா அந்த வெல்லத்தில் இருக்க கல்லெல்லாம் கரைக்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கலந்து இதில் ஊற்றிக்கணும். இனிப்பு உங்களுக்கு எந்த அளவு வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து அதிகம் கம்மி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இதில் சுக்கு ஏலக்காய் எல்லாம் மறுபடியும் நம்ம போட தேவையில்லை. நம்ம பவுடர்லேயே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டோம். அவ்வளோதான், நல்லா போட்டாச்சு. இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கலந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா வெல்லமும் உப்பு சேர்த்துருக்கோம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக ஒரு 5 நிமிஷத்துலேயும் நல்லா இந்த மாதிரி கொதி வந்து நல்லா செட் ஆயிருச்சு. இனிப்பு போட்டது எல்லாமே வெள்ளைப்பாகெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இறக்க போகிறதுக்கு முன்னாடி சும்மா நம்ம கையில் ஒரு கையளவுக்கு நல்லா தேங்காய் துருவல் போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து குடித்தோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான்.
ம்.
எப்படி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
சூப்பர்.
அவ்வளவுதான், உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நம்ம வந்து மாவு அரைச்சி வச்சுருக்கோம். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு எப்போயாவது ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் கணக்கு வச்சுட்டு நீங்கள் உங்களை ஒருத்தர் 2 பேருக்கு நீங்கள் காய்ச்சினிங்கன்னா இனிப்பு தண்ணி எல்லாம் உங்கள் அளவு பொறுத்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. அடிக்கடி குடிக்கலாம். பிள்ளைங்களுக்கு பையன் பொண்ணு யார் வேணாலும் குடிக்கலாம். பெரியவங்க சின்னவங்கன்னு யார் வேணாலும் குடிக்கலாம். நம்ம அப்பப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தங்கஞ்சி செய்கிறதுக்கு அரைச்சி செய்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி சோம்பேறியாக கூட இருக்கலாம். டக்குன்னு மாவு இருந்துச்சுன்னா சட்டுன்னு ஒரு ஸ்பூன் எடுத்தோமா கலந்தோமா அப்படியே காய்ச்சி குடித்தோமா, சாயங்கால நேரம் ஒரு டீக்கு பதில் இதை குடித்தோமா அப்படின்னு இருக்கும். அதனால மறக்காமல் இந்த பவுடர் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா ஆற வச்சுட்டு ஒரு பாட்டிலில் போட்டுட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது, வெளியிலேயே வைக்கலாம் தாராளமாக. ஏன்னா நல்லா கழுவிட்டு வறுத்து நல்லா ஆற வச்சு பவுட்ரு பண்ணியிருக்கோம். அதனால் நீங்கள் தாராளமாக வெளியிலேயே வைக்கலாம். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த மாதிரி அதுவும் பாட்டிலில் நீங்கள் போடுறப்ப பார்த்தீங்கன்னா ஈரமே இல்லாமல் இருக்கணும். பாட்டில் வந்து ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு தொடச்சிட்டு நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் எந்த பொருளுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிற எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஈரம் இல்லாமல் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு அது பாட்டுக்கு இருக்கும், கெட்டு போகாது.
இந்தா இப்படி வா. ம், சூடாக இருக்கு, பார்த்து குடி.
சுடுது ரொம்ப. அம்மா எனக்கு
ஊற்றிக்கோ ஊற்றிக்கோ, அப்படியே அத்தாவை குத்தி கொடுத்துரு.
உங்களுக்கு பாட்டி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கா? பார்த்தீங்களா, பாட்டி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்குதாம்மா.
போடுதாமா?
எங்களுக்கு என்னெல்லாம் எங்கள் பாட்டி கொடுத்தாங்களோ அதெல்லாமே இவ்வளவுமே சாப்பிட்டு வளர்ந்துருக்கா. ஏன்னா எங்களுக்கு கொடுத்தாத அதே ரிபிட் இங்கே போயிருக்கு. அதனால தான் அவளை அப்படி சொல்கிறேன்.
அதே கதை.
அதே ஸ்டோரி, அதே சாப்பாடு, அதே எல்லாமே, இந்த அதாவது ஊர் உலக கதை இதெல்லாம் அதேவும் இவளுக்கும் புகுந்துருக்கு. அதனால அந்த குணத்துல கூட எங்களுக்கு அந்த அந்த எங்கள் பாட்டியோட இதுக்குள்ளே வந்து சிக்கியிருக்கா பாவம். நல்லா இருக்காடி?
தேங்காய் கடி போடும் போது
உனக்கு உங்கள் பாட்டி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கா?
எனக்கு எங்க அம்மா செஞ்சு கொடுத்தது.
அவளுக்கு அவங்க அம்மா செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கு, இவளுக்கு அவங்க பாட்டி செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கு. சரி பரவாயில்ல. எங்கள் அண்ணன் பொண்ணு இவ நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவள் இவ தான், யாருடான்னு கன்ஃபியூஸ் ஆகிருப்பீங்க. எங்கள் அண்ணன் பொண்ணு ஊர்லேருந்து வந்திருந்தாலே அவள் இன்னும் போகல, இங்கே தான் இருக்கா.
நீ எலிமினேட் ஆகலை, இன்னும் எலிமினேட் ஆகலை.
தேனிக்காரி இன்னும் எலிமினேட் ஆகலை. கூடிய சீக்கிரம் எலிமினேட் பண்ணி வெளியில் அனுப்ப போகிறோம். காலேஜ்
நாளைக்கு அம்மா ஊன்னு சொல்லு, நாளைக்கு எலிமினேட் பண்ணிடலாம்.
இன்னைக்கு நைட்டே எலிமினேட் ஆகுற மாதிரி கூட பிளான் பண்ணுவோம்.
ம்,
பண்ணுறியா? போறியா?
நேற்றுலாம் ஒரே அழுக போக மாட்டேன்னு.
அவங்க அம்மா ஃபோன் பண்ணி காலேஜெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்களான்னு சொன்னதுமே நான் போக மாட்டேன் அப்படின்னு அழுகுறா. சின்ன பிள்ளை இங்கெல்லாம் ஒரு இடத்த விட்டு போக மாட்டேன்னு அழுகுங்களா, அந்த மாதிரி அழுகுது இந்த பிள்ளை. இப்போ இவ்வளோ பெரிய பிள்ளை.
கொதிக்குது.
நான் வச்சுட்டு ஆற வச்சு குடி. அவ்வளோதான், நான் செஞ்சது வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு அப்பப்போ வந்து செஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். நாங்களும் இதை வந்து உள்ளே வச்சிடறோம்.